ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ புரட்டாசி மாதத்தில் எல்லோரும் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கான ரீசன் என்னன்னு தெரியுங்கன்னா, எப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து மற்ற மாதத்துலலாம் நான்வெஜ்ஜு சாப்பிட்டோம்னா, ஸோ அப்போது வந்து வெயில் காலம். ஸோ அந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வேர்வைகள் வரும். வேர்வைகள் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எனர்ஜி வேஸ்ட் ஆகும் பாடியிலேருந்து. ஸோ எனர்ஜி வேஸ்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து செரிமானம் ஆகிடும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது நான்வெஜ்ஜு சாப்பிட்டோம்னா. ஸோ அதுவே பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர், அதாவது புரட்டாசி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதத்தில் ஏன் நம்ம வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மழைக்காலம். ஸோ அந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்டோம்னா, ஸோ நம்மளுக்கு பாடியில் வந்து என்ன ரியாக்ஷன் நடக்குன்னா, அறிவியல் பூர்வமாக அந்த நேரத்தில் வந்து மழை பெஞ்சு பூமி வந்து குளிரும். குளிர நேரத்தில் என்ன பார்த்திங்கன்னா குளிர் மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் பார்த்திங்கன்னா அது வெப்பத்தை வந்து வெளியிடும். ஏன்னா பூமிக்கு அடியில் இருக்கிற வெப்பத்தை எல்லாத்தையும் அது வெளியேற்றும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நம்மளும் நான்வெஜ்ஜு சாப்பிட்டோம், நம்ம பாடி ஹீட் ஆகி செரிமான கோளாறு ஏற்படும். ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா வாந்தி, பேதி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த மழை காலத்தில் வந்து யாரும் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக ஐதீகமாக நம்ம வந்து விஷ்ணு பகவான் வந்து உகந்த நாள், அதனால் விஷ்ணு பகவானை வழிபடுறவங்க ப்ளஸ் வந்து பெருமாளை வழிபடுறவங்க இப்போ வந்து எப்பயுமே அந்த நான்வெஜ்ஜையை அந்த மாதத்தில் சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் முக்கியமான ஒரு தகவலுடன் உங்களுடன் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.